வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல காரணம்னா நல்லா காற்று வருங்க. நம்ம கிளைமேட் அப்படி தகுந்த மாதிரி நல்ல காற்றா இருக்கும், நல்லா மழையா இருக்கும்.
ம் ம்
அப்போ சாஞ்சிரும்.
ம். சாஞ்சிரும்.
அப்போ குழி ஆழமா எடுக்கணுங்க, ரொம்ப ஆழமா எடுக்கணும். ஒரு 3 அடிக்காவது ஆழம் பண்ணுவாங்க. ஆனால் தான் வந்து அந்த செடியை நிற்கும்.
ஆழமே.
அப்படி இல்லைன்னா குச்சி வச்சு நீங்க ஊனி கட்டி கொடுக்கணுங்க.
ம் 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 ம்.
அதெல்லாம் எக்ஸ்பென்ஸ் ஜாஸ்தி ஆகுங்க. நம்ம சிம்பிளா பண்ண மெத்தடு இதுதான்.
இதுதான்.
ஆமாங்க.
சின்ன மூணு.
எந்த செடியா, ஆமாங்க, எந்த செடியா இருந்தாலும் வச்சுக்கலாங்க.
ஓ, சின்ன செடியிலேயே வாங்கி வச்சுக்கணும்.
ஆமாங்க.
அதாவது 8 மாசத்துல இருந்து ஒரு வருஷத்துக்குள்ள இருக்க செடியில
8 to 1 வருஷத்துக்குள்ள வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 3 இலை முடிஞ்சதுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். ரொம்ப ஹைட்டான செடி வச்சா உங்களுக்கு மைண்டன்ஸ் வந்து ஜாஸ்தியா வருங்க. வேர் வர்றதுக்கு 3 மாசம் ஆயிருங்க.
நட் சரி.
அந்த வேர் வந்து அடுத்த மட்டை அதை கிழுத்து வருங்க.
ஆ,
அதுக்கப்புறம் நீங்க உரம் ஒரு 6 மாசத்துக்கு 6 மாசத்துக்கு உரம் கொடுத்துட்டீங்கன்னா போதுங்க.
இயற்கை உரம்.
இயற்கை உரம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இயற்கை உரம் கொடுக்க கொடுக்க அது நல்லா உடம்பு நல்லா வந்துக்குங்க.
ம். நல்லா வரும்.
உடம்பு ஹெவியா எப்பவுமே விடக்கூடாதுங்க, காய் வராதுங்க.
ம்.
ஒரு அளவுக்கு வரணுங்க. உடம்பு நல்லா இருக்கணும், பார்த்தா தண்டு நல்லா ஹெவியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர் வாங்குவாங்க.
ஆ ஆ.
அதுல இல்லைங்க. நம்ம மண்ணுல வச்சா தான் அதோட
இல்லை.